இதுதான் என் வாழ்க்கையோட ஒரு பெரிய சாட்சி. எல்லாருமே ரொம்ப யங்ஸ்டர்ஸாக இருக்கீங்க. சில பேர் கல்லூரியில் படிப்பீங்க, சில பேர் ஸ்கூல்ஸில் படிப்பீங்க. நம்ம எத்தனை பேர் கர்த்தரோட ஒப்புரவாக இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். நானும் உங்களை மாதிரி கல்லூரியில் படிக்கும் பொழுது ரொம்ப ஜாலியாக அந்த கல்லூரி வாழ்க்கையெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு
அது நல்லா இருக்கு.
போயிட்டு இருந்தது லைஃப். ஸோ எனக்கு வந்து ரிசர்ச், அதாவது நியூ பிரெயின் சம்மந்தமான ரிசர்ச்னால் எனக்கு ரொம்ப ஆர்வம்.
எனக்கு நல்லா இருக்காது. பசங்களுக்கு
அந்த லேபுக்குள்ளே போயிட்டால் நான் எல்லாத்தையுமே மறந்துடுவேன். ஸோ அந்த ரிசர்ச்சில் ஆர்வத்தில் நான் உள்ளே போக போக என்னாச்சு அப்படின்னா, கர்த்தரை தேடி போகிறத நான் மறந்துட்டேன், ஜபங்களை மறந்தேன், ஆலயத்துக்கு போகிறத மறந்துட்டேன். அம்மா ஃபோன் பண்ணுவாங்க, தம்பி சர்ச்சுக்கு போனியான்னு கேட்பாங்க. சர்ச்சுக்கு போயிட்டேன்னு சொல்லிட்டு பொய்யெல்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் எங்கே இருப்பேன்னு பார்த்தீங்கன்னா, லேபில் உட்காந்து அந்த எலிகளுக்கு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு அந்த எலிகளோட அப்படியே லைஃப் போயிட்டு இருந்தது. கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பர் போட்டு, அதாவது ரிசர்ச் சம்மந்தமாக ஏதாவது கருத்தரங்கில் போய் பேசுகிறது, நிறைய ஆய்வு கட்டுரைகள் சமர்ப்பிக்கிறதுன்னு அப்படியே போச்சு. நம்ம மேலே போக போக நம்ம தலையில் ஒரு தலைகணம் வந்துடும். எனக்கு எல்லாமே தெரியும், என்னால் எல்லாமே முடியும், இந்த உலகத்தில் எங்கே வேணாலும் நான் போயிட்டு வந்துடுவேன், என்னால் எதுவும் சாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு தலைகணம் வந்தோம்னா என்ன ஆகும், கர்த்தரை சுத்தமாக மறந்துட்டேன். இந்த மாதிரி சிறப்பாக வெற்றியின், அதாவது வாழ்க்கை ஃபுல்லாக நல்லா வெற்றியாக விக்டோரியஸாக போயிட்டு இருந்தது. எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. சைனாக்கு வந்து research PDF post doctoral fellowship எல்லாம் கிடச்சிது. செமையாக போயிட்டு இருந்தது. மேரேஜ் எல்லாம் ஃபிக்ஸ் ஆச்சு. அதுவும் லைஃப்பில் அழகாக போயிட்டு இருந்தது. திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா, நான் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு ஒரு சின்ன வயிற்று வலி தான் வந்தது. ஸோ அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டல்ஸுக்கெல்லாம் போகிறேன். அவங்களும் நிறையா ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அவங்க சொன்னாங்க, நைட் சாப்பிட்டது வந்து சேராமல் போயிருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் 2-3 டாக்டர்ஸை மாற்றி மாற்றி பார்க்குறேன். எண்டோஸ்கோப்பிலாம் பண்ணுறாங்க, எல்லாமே நார்மலாக இருக்குது. ஆனால் என்னாச்சுன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்க இந்த ரத்த நாளங்கள், அந்த பிளட் வெயின்ஸ் எல்லாம் அப்படியே வீங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் மூக்கிலேருந்து பிளட் வர ஆரம்பிச்சது, சிவியராக காஃப் வர ஆரம்பிச்சது. அப்போ தான் எனக்கு பயம் வந்தது, சம்திங் is happening, ஏதோ ஃபுல்லாக நடந்துட்டுருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் கடைசியாக வந்துட்டு ரொம்ப ஸ்டொமக் பெயின் தாங்க முடியாமல் வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு நம்ம ஒட்டன்சத்திரம் சிஎஃப் ஹாஸ்பிட்டல் உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆமாம், சிஎஃப் கிறிஸ்டியன் ஃபெலோஷிப். அங்கே போகும்போது இந்த ஸ்வெல்லான இந்த இடத்த எடுத்து சின்ன சர்ஜரி, இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு தழும்பு இருக்கும், சர்ஜரி பண்ணி அதை பெங்களூருக்கு வந்து அனுப்பிச்சாங்க. ஒரு 5 டேஸில் ரிசல்ட் வந்தது. ஸோ ஒரு ஹாப்பியாக இருந்த ஒரு இளைஞனோட வாழ்க்கையில் என்ன நடக்கக்கூடாதோ அது நடந்துச்சு. பிளட் கேன்சர், ரத்த புற்றுநோய். டாக்டர் சொல்லிட்டாங்க, இதுக்கு ட்ரீட்மெண்ட் இல்லை, பண்ண முடியாது, பயப்பட வேணாம் தம்பி, இருக்கிற வரைக்கும் மருந்துகளை வச்சு நீங்கள் சர்வை பண்ணலாம். என் கூட படித்த ஒரு டாக்டர் கூட இப்படி இருந்ததுன்னு சொல்லி they just gave me ஒரு சமாதானம், ஆறுதல் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா நான் அங்கேயே அழுதுட்டேன். ஒரு செகண்டில் லைஃப் எல்லாம் உடஞ்சி போச்சு. வித்தின் 3 or 4 months தான் சர்வை பண்ண முடியுங்கிற அளவுக்கு சொல்லிட்டாங்க. ஏன்னா நாளுக்கு நாள் என் பாடி வந்து கண்டிஷன் கீழே போயிட்டே இருக்குது, என்னால் நடக்க முடியாத சூழ்நிலை கூட வந்தது. அம்மா அழுகிறாங்க, அப்பா அழுகிறாங்க. அந்த ஃபிக்ஸ் பண்ண அந்த கல்யாணம் ஸ்டாப் ஆயிடுச்சு. பத்திரிக்கை டிஸ்ட்ரிபியூட் பண்ணதெல்லாம் எவ்ரி திங் கெட் ஸ்பாயில். கர்த்தர்கிட்ட அழுகிறோம். பட்டு நானும் அப்போ தான் கர்த்தரை தேடி போகிறேன், உண்மையாக கர்த்தரை தேடி போகிறேன். அம்மா சொன்னதுக்காக அப்பா சொன்னதுக்காக சர்ச்சுக்கு போனது எல்லாம் அப்புறம். உண்மையாக நான் கர்த்தர்கிட்ட கேட்டு அழுதது, ஏசப்பா நான் எனக்கு தெரிஞ்ச நான் எந்த தவறும் பண்ணல என் லைஃப்பில், தவறான காரியங்கள் நான் போனதில்லை இது வரைக்கும். I don't smoke, I don't drink, வேறு எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸும் கிடையாது. நீங்கள் சொல்லி தான் இந்த ரிசர்ச்குள்ளே வந்தேன், பட் என் லைஃப் இப்படி போயிடுச்சுன்னு சொல்லி அழுதுருக்கேன், கண்ணீர் விட்டு அழுதுருக்கேன். வீட்டில் ஒரு சமாதானம் இல்லை, தங்கச்சி அழுவா, தம்பி அழுவா, லைஃப் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. ஒரு வாரத்தில் கல்யாணம் ஆகிட்டு அடுத்த 10 நாளில் வந்து சைனா, ஃபேமிலியாக சைனா போகிற அந்த பிளான் எப்படி இருந்தது? அவ்வளோதான், உன் லைஃப் முடிஞ்சு போச்சு, 3 மந்த்ஸில் you are going to die அப்படின்னு சொல்கிற லைஃப் எப்படி இருக்கும்? என்னால் ஏற்றுக்க முடியல. பட் ஒரு விஷயம் மட்டும் என் மைண்டில் வரவே இல்லை, என்னென்னா நான் செத்துருவேன் அப்படிங்கிறது. டாக்டர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, பட் நான் இறந்துருவேன் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை கர்த்தர் எனக்குள்ளே வர விடலை. எனக்குள்ளே ஒரு நம்பிக்கை இருந்தது, கர்த்தரை பார்த்துக்குவாருன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை. அப்போ அரியலூர்லேருந்து ஒரு பாஸ்டர் என்ன வந்தார், அவர் பேர் ஜேம்ஸ் எட்வர்ட். அவரும் அவங்க ஒய்ஃபும் வந்தாங்க, எனக்காக ஜெபிச்சாங்க, ஃபோனில் ஜெபிச்சாங்க. உன் எலும்புகளையெல்லாம் கர்த்தர் கட்டுவார் அப்படின்னு ஒரு வசனத்தை எனக்கு சொல்லிட்டு போனாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் என் பாடி டெவலப் ஆக ஆரம்பிச்சது. அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு என் பாடி ரெஸ்பாண்ட் ஆக ஆரம்பிச்சது. திருப்பி ரிசர்ச்சுக்கு வந்துட்டேன். கொஞ்சம் நல்லா ஆன பிறகு என்ன பண்ணிட்டேன், திருப்பியும் again I go to Annamalai University, research start பண்ணிட்டேன். ஒரு 4 மந்த்ஸ் நல்லா போச்சு. 6th month பார்த்தீங்கன்னா திருப்பி அதே மாதிரி அகெயின் திருப்பி கேன்சர். கர்த்தருக்கு நான் ரிசர்ச்சுக்கு போனது பிடிக்கலையா, இல்லை என் பாதை அது இல்லை அப்படின்னு அவர் நினச்சாரான்னு எனக்கு தெரில. அகெயின் ஐ திருப்பி ஹாஸ்பிட்டல் அட்மிட்டட், திருப்பி காப்பாற்ற முடியாத அதே பதில். திருப்பி என்ன பண்ணாங்க, பாண்டிச்சேரி ஜிப்மர் தெரியும் எல்லாத்துக்கும், Jawaharlal Nehru post medical and education research centre JIPMER போனோம். அங்கே ஒரு டவுட்டில் தான் அட்மிட் பண்ணிக்கிட்டார் அந்த டாக்டர். ஸோ அந்த கீமோதெரப்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா it is one of the எப்படி சொல்கிறது, ரொம்ப ரொம்ப வேதனைக்குரிய ஒரு மருத்துவ முறை அது அந்த கீமோதெரப்பிங்கிறது. இருக்கிற எல்லா பாய்சனையும் நம்ம பாடியில் வந்து இன்ஜெக்ட் பண்ணுவாங்க, எல்லா விஷத்தன்மை உள்ள மருந்துகளையும் நம்ம பாடியில் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. எதுக்கு? அந்த கேன்சர் செல்களை அழிக்கிறதுக்காக. கேன்சர் செல் அழியும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக இருக்க என் உடம்புல இருக்க எல்லா செல்லும் டேமேஜ் ஆயிடுச்சு. என் வெயிட் பார்த்தீங்கன்னா நார்மலாக 75 kg இருப்பேன். நான் அப்போ இருந்த என் வெயிட் வந்து 32 kg. I can't walk, பெட்லேயே தான் கிடப்பேன். Everything is happening in the எங்கள் அப்பா தான் என்னை பார்த்துக்கிட்டார். ஸோ ட்ரீட்மெண்ட் எகெயின் நாங்கள் அதே ப்ரேயர் பண்ணுறோம். கர்த்தர் திருப்பியும் என்னை தொட்டார், எனக்கு சுகமாச்சு. ஃபைனலாக சொன்னார், you can be survive, you can be saved அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொன்னார். ஸ்டெம் செல் தெரப்பி பண்ணிடலாம் அப்படின்னு உடனே என் பாடியிலேருந்து என்னோடய ஸ்டெம் செல்ஸில் எடுத்தாங்க. ஸ்டெம் செல்ஸ் நம்ம எல்லாத்தோட உடம்புலையும் இருக்கும். மெயினாக பார்த்திங்கன்னா தொப்புள் கொடிகளில் இருக்கும். பட் அந்த ஸ்டெம் செல்ஸ் நம்ம ரத்தத்துலேயும் இருக்கும். அந்த ஸ்டெம் செல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 17 ஹவர்ஸ் நான் பெட்லேயே படுத்திருக்கணும். எல்லா ஸ்டெம் செல்ஸையும் கலெக்ட் பண்ணி என் பாடியில் இருக்க மொத்த ரத்த செல்களையெல்லாம் அழிச்சிட்டு ஸ்டெம் செல்ஸ் எனக்கு திருப்பி இன்ஜெக்ட் பண்ணாங்க. வித்தின் 3 months கர்த்தரோட கிருபை நான் திருப்பியும் நல்லாகி வந்தேன். ஸோ டாக்டர்ஸ்க்கு ஆச்சரியம், இது வரைக்கும் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இவ்வளோ தூரம் யாரும் தாங்கினதில்லை, யாரும் ரெஸ்பாண்ட் பண்ணதில்லை. You are one of the greatest history in our treatment strategy. எனக்கு பண்ண ட்ரீட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி வச்சு தான் இன்னும் போயிட்டுருக்குது. ஸோ கர்த்தர் எவ்வளோ பெரியவர் அப்படின்னு பாருங்கள். நீங்கள் கர்த்தரை தேடி போகலை அப்படின்னா கர்த்தர் உங்களை தேடி வருவார். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் லைஃப் என்னவா இருந்தாலும் சரி, if he decided, he will hold you and he never left you down. அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் நான் திருப்பியும் கீழே போகல. ஸோ ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு சார் தான் அங்கே பிரின்சிபலாக இருந்தார். அங்கே இன்டர்வியூ போனால் I got selected. அங்கே லெக்சரராக இருந்தேன், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரானேன். இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கிரேட் 1 ஆனேன். இப்போ ஹெட் ஆஃப் the department ஆகிருக்கேன். ஸோ நான் படித்த கல்லூரியில் நான் அந்த டிபார்ட்மெண்ட்டோட துறை தலைவராக இருக்கேன். ஸோ என் கர்த்தர் என் வாழ்க்கையில் செஞ்ச ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். இதே ஆசீர்வாதம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்வார். என்ன மாதிரி கஷ்டப்பட்டு நீங்கள் கர்த்தர்கிட்ட போக வேண்டியதில்லை. கர்த்தர் நல்ல ஒரு சபை குருவானவர் இருக்கார், பெரிய சபை காட்லி மேன் உங்களோட இருக்காங்க, நல்ல அண்ணன்மார்கள்லாம் இருக்காங்க. Hold the Jesus, hold Jesus Christ. அவரை இறுகமாக பிடிச்சிக்கோங்க. நீங்கள் எந்த இடத்துக்கு போங்க, எங்கே வேணால் போங்க, ஹோல்ட் ஹிம் டைட்லி. உங்கள் லைஃப் வந்து ஆசீர்வாதமாக, கிருபை நிறைந்ததாக, மகிழ்ச்சியானதாக இருக்கும். நான் பட்ட கஷ்டம் உணர்ந்து அதனால் கர்த்தரை ஏற்றுக்கிற அந்த சூழ்நிலை யாருக்கும் வேணாம். உண்மையான தேவன் உங்களோடு இருக்கிறார். விசுவாசமாக இருங்க. கர்த்தர் சிறப்பாக உங்களை மாற்றுவார். உங்களை ஒவ்வொருவரையும் சாட்சியாக மாற்றுவார். நீங்கள் எனக்கு சாட்சிகள்னு சொல்லியிருக்கார். நாம் ஒவ்வொருவரும் அவருடைய சாட்சிகள். Thank you.